Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இந்த கிளாஸில் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ்த்து கிளாஸ் இது எம்போஸ் லீஃப் ஃபில்லிங் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு த்ரீ டைப்ஸ் ஆஃப் லீவ்ஸை வந்து நம்ம பார்க்க போகிறோம். எம்போஸ்டாக பண்ணுறதுக்கு நமக்கு தேவை எம்போஸ்டு த்ரெட்டு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எப்பவும் போல் ரெண்டு ஸ்ட்ராண்ட்ஸை த்ரெட்டில் சில்க் த்ரெட் எடுத்து நம்ம போட்டு வச்சுக்குவோம். அது அதுக்கப்புறமா த்ரெட் நீடில், நெக்ஸ்ட்டு வந்து கட்டர். இதுதான் நமக்கு இப்போ தேவை. இது வந்து நம்ம ஆரி கிளாஸில் அட்வான்ஸ் லெவல் பார்த்துட்ருக்கோம். Basic level பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட் இருக்குது, அதை பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணிக்கோங்க. கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து த்ரீ டைப்ஸ் நம்ம லீஃப் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதை வந்து நான் ட்ரா பண்ணி அதில் எம்போஸ் த்ரெட்டை வந்து கம் போட்டு பேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி ஷேப்ஸில் நான் வந்து இதை ஒட்டி வச்சுருக்கேன். இப்போது கீழே இருக்க சில்க் த்ரெட்டை வந்து நீடில் வச்சு நான் மேலே எடுத்துகிட்டு அதை அந்த த்ரெட்டுக்கு, அந்த எம்போஸ்டு த்ரெட் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே லீஃபை லீஃப் அந்த ஷேப் வந்து நம்ம அப்படியே கண்டினியூ பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம பேசிக் லெவலில் இந்த மாதிரி லீஃப் ஃபில்லிங் வந்து பார்த்துருக்குறோம். அதே போல் தான், பட் எக்ஸ்ட்ரா இதில் என்னடான்னா நடுவில் வந்து எம்போஸ்டு த்ரெட்டை பேஸ்ட் பண்ணியிருப்போம். அப்படி நம்ம பேஸ்ட் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் தூக்குனாப்பில் கொஞ்சம் அழகாக இருக்கும். ப்ளவுஸ்லெல்லாம் போடுறதுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். மோஸ்ட்லி ஃப்ளவரும் லீஃபும் அந்த எம்போஸ்ட் அந்த பீகாக் அதுக்கெல்லாம் வந்து இந்த எம்போஸ்ட் த்ரெட் வந்து யூஸ் பண்ணி பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு கரெக்டாக அந்த ஷேப்லேருந்து நான் எடுத்து போடுறேன். நல்லா கவனமாக பாருங்கள். அந்த கோடு போட்டிருக்கோம் இல்லையா நடுவில் சென்டர் பாயிண்ட், அதுக்கு வந்து லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து நீங்கள் மாற்றி மாற்றி போட்டிங்கன்னா கடைசியாக எண்டிங் வந்து ஃபினிஷ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ பின்னாடி இருக்கும்போது நான் வந்து லெஃப்ட் சைடு போடுறேன். இப்போ இந்த சைடு பண்ணும்போது ரைட் சைடு போடுவேன். அந்த மாதிரி அந்த சென்டர் பாயிண்ட் அந்த கோட்டுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாற்றி மாற்றி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ச கடைசியாக வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து ஈவனாக வரும். இதில் வந்து சென்டரில் இருக்க அந்த எம்போஸ்டு த்ரெட் வந்து மேலே தெரியாத மாதிரி அந்த கலர் ஒயிட் கலர் வந்து மேலே தெரியக்கூடாது, தெரியாத மாதிரி பண்ணுங்கள். எனக்கு லைட்டாக அங்கே தெரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அந்த மாதிரி தெரியும் போது கொஞ்சம் அந்த டிசைனோட அழகே அது ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ அதெல்லாம் கவனமாக பார்த்து பண்ணுங்கள். கரெக்டாக நம்ம வரைஞ்சி வச்சுருக்க ஷேப்பை வந்து மாற்றாமல் நம்ம அந்த பெரிய ஸ்டிச் கொடுத்துட்டு ஒரு சின்ன ஸ்டிச் லாக் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன ஸ்டிச் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்து எடுங்க.
நம்ம இந்த இயர்லேருந்து ஆன்லைனில் கற்றுக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாகவே இதை கற்றுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக வாட்ஸ்அப் குரூப் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். வாட்ஸ்அப் லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணி பேசிக் அண்ட் அட்வான்ஸ் லெவல் தனித்தனி வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி அது ஃப்ரீயாகவே நீங்கள் இந்த கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் உண்டு. கடைசியாக செயின் ஸ்டிச் போட்டு நாட் போட்டு முடிச்சுக்கோங்க. இந்த லீஃப் பண்ணிவிட்டு இடையில வந்து ஒரு காம்பு மாதிரி வரும் இல்லையா, அந்த இடத்துல வந்து நீங்கள் ஸ்டோனாவது பீடாவது வச்சிங்கன்னா ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கர்வ் ஷேப்பில் போட்டிருக்க ஒரு லீஃபை வந்து ஃபில் பண்ணலாம். இதுவும் அதே மாதிரி அடியிலேருந்து நான் கரெக்டாக அந்த ஷேப்க்கு ஏற்றாப்புல த்ரெட்டை வந்து ஸ்டிச் பண்ணி கொண்டு போகிறேன். அதாவது ஒரு லாங் ஸ்டிச், அதை லாக் பண்ண ஒரு ஒரு குட்டி செயின் ஸ்டிச் போடுங்க. லாங் ஸ்டிச், ஒரு குட்டி செயின் ஸ்டிச், இந்த மாதிரி போட்டிங்கன்னா அந்த செயின் வந்து லாக் ஆகிடும். அது வந்து இழுத்துட்டு அந்த மாதிரிலாம் வராது. கரெக்டாக அந்த டிசைன் நம்ம போட்டிருக்க வரைஞ்சிருக்க அந்த டிசைன் வந்து மாறக்கூடாது. கரெக்டாக அது மேலேயே ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த பக்கம் அதாவது கீழே நம்ம போடுற நம்ம சைட் பார்த்தாப்புல வளைஞ்சாப்புல இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து கொஞ்சம் இடுக்கமாகவே போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். ரொம்ப காலி காலியாக போடாதீங்க, கொஞ்சம் பக்கம் பக்கமாகவே போடுங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற த்ரெட்டும் வந்து நமக்கு வெளியில் தெரியாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ மேலே வளைஞ்சி போகிற கர்வில் வந்து நான் கொஞ்சம் கிட்ட கிட்ட போட்டு அதை வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இந்த மாதிரி நெருக்க நெருக்கமாக போட்டிங்கன்னா உள்ளே இருக்க த்ரெட்டு வெளியில் தெரியாது, பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்போவே பார்த்தீங்கன்னா தெரியும், இடையில ஸ்ட்ரென்த் நான் ஒட்டியிருக்க அந்த எம்போஸ்ட் த்ரெட்டு வந்து கொஞ்சம் தூக்குனாப்புல மேலே வந்து அழகாக இருக்கும், கொஞ்சம் தூக்கி அழகாக தெரியும். கடைசியாக முடிச்சதுக்கப்புறம் செயின் ஸ்டிச் போட்டு நீங்கள் வந்து அதை ஃபினிஷ் பண்ணிங்கன்னா பார்க்க நீட்டாக இருக்கும். கடைசியாக நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் லீஃப் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா, அதே லீஃப் ஷேப்பு, பட் நம்ம கொடுக்குற ஸ்டிச் வந்து வேறு. பார்த்தீங்கன்னா தெரியும், லாங் ஸ்டிச் ஒன்று, அதை லாக் பண்ண குட்டி ஸ்டிச் ஒன்று, இந்த மாதிரி மாற்றி மாற்றி போடுங்க. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த மூணு ஷேப்பும் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இதே மாதிரி எம்போஸ்ட்லேயே நம்ம வந்து வர கிளாஸஸில் பீடு, அதுக்கப்புறம் சர்தோசி இதெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணுவோம். அதுக்கும் இதே ஷேப்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். கடைசியாக இதுக்கும் செயின் ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் பிளாக் பாக்ஸில் கொடுத்துருக்க லிங்க்கை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.